நம்ம thala ajith இப்போ விவேகம் என்கிற படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் காஜல் அகர்வால், அக்ஷராஹாசன் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்க, அனிருத் இசையமைக்க, இந்த படத்தை சிவா இயக்கிக்கிட்டு இருக்காரு. தே சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அஜித்தோட ஐம்பத்தேழாவது படம் வேகமாயிருச்சு. ஐம்பத்தெட்டாவது படம் யார் இயக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் இயக்க இருப்பதாக சொல்லப்படுது. இது உண்மையா இல்லை வதந்தியா அப்படின்னு தெரியல. ஆனால் அதற்கு முன்ன ஒரு நியூஸ் இப்போ வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, பாகுபலி, நான்கி, பஜ்ரங்கி பைஜான், விஜய் அறுபத்தொன்னு இந்த படங்களுடைய கதையாசிரியரான விஜயேந்திர பிரசாத் ஆந்திரா மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்போ ஒரு கதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த கதையில அஜித்தும் அல்லு அர்ஜுனும் நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கள வ அவங்களுடைய உடல் பாவனையை வச்சு தான் இந்த கதையை ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வச்சு பார்க்கையில கண்டிப்பாக அஜித்துடைய ஐம்பத்தி எட்டாவது படமாக இல்லா இல்லாவிட்டாலும் ஐம்பத்தி ஒன்பதாவது படத்தை ராஜமௌலி இயக்குவார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அஜித்துக்கு தமிழகத்திலையும் கர்நாடகத்திலையும் கர்நாடகத்திலும் நல்ல மாசு இருக்குது. அல்லு அர்ஜுனுக்கு தெலுங்குலையும் கேரளாவிலையும் நல்ல மாசு இருக்குது. இதை வச்சு பார்க்கையில சவுத் இந்தியாவில் இந்த படம் ஒரு வசூல் புரட்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, ராஜமௌலி டைரக்ஷன். ஸோ இந்த படம் அஃபிஷியலாகவே இருக்க போ ஒரு வதந்தியாகவே இருக்க போதா இல்லை அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியே வரப்போதா அப்படிங்கிறது பின்வரும் நல்லா பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் அறிவதற்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.